சுவாமி
சதிராடுமாமலர் தழை கண்டு தாவியே சதிராடுமாமலர் தழை கண்டு தாவியே பதி உந்தன் பாதமே பணிந்து நின்றேனே நாதா. வறுமை வந்ததே இந்த கொடுமைக்கு என்ன செய்வே?
வறுமை வறுமை ஆண்டவா.
வறுமை வந்ததே இந்த கொடுமைக்கு என்ன செய்வே? பதி உந்தன் பாதமே பணிந்து நின்றேனே நாதா.
நல்ல தங்கா,
நல்லத்தங்கால் வணங்குகிறேன், வாழ்த்துங்கள் சுவாமி.
நான் எதை சொல்லி வாழ்த்துவதம்மா, எதை சொல்லி வாழ்த்துவது? 7 மக்களை அழைத்துக் கொண்டு அரசவைக்கு வந்திருக்காய். எப்பவுமே இந்த அரசவைக்கு வராதவன் இன்று நீ எதற்காக மக்களை அழைத்துக் கொண்டு இங்கே வந்த?
சுவாமி, நீங்கள் தொட்டு தாலி கட்டிய நாள் முதலாக நான் ஒரு நாளும் இந்த அரசவைக்கு வந்ததில்லை. பெண்கள் அரசவைக்கு வரக்கூடாது தெரிந்தவள் தான் சுவாமி. இருந்தாலும் குழந்தைகளின் நிலைமையை பார்த்தீர்களா சுவாமி? அம்மா பசி, அம்மா பசி என்று அவர்கள் அலறி கதறுவதை பார்த்து
ஆண்டா, என் செல்வங்களே,
அம்மா பசிக்குதுமா, பசிக்குதுமா,
அம்மா பசிக்குதுமா, அம்மா பசிக்குதுமா.
அழ வேண்டாம், அழ வேண்டாம்
அப்பா,
குழந்தைகள்.
அதற்காக இப்போது என்னப்பா செய்வது? வறுமை நம் குடும்பத்தை வாட்டிக் கொண்டிருக்கிறது. நம் குடும்பம் மட்டுமா வாடிக்கொண்டிருக்கிறது, நம் நாட்டு மக்களே வாடிக்கொண்டிருக்கிறார்களே. இது நினைத்தால் மனவேதனையாக இருக்கிறது. நல்ல தங்கா.
சுவாமி, என்னை நீங்கள் தவறாக நினைக்காவிட்டால்
இல்லம்மா, இல்ல
என் தாய் வீட்டிற்கு போய் வரலாம் என்று ஒரு யோசனை தோன்றுகிறது சுவாமி.
நல்ல தங்கா, வறுமை நம் வாட்டுகிறது என்று உன் தாய் வீட்டுக்கு மக்களை அழைத்துக் கொண்டு போக போகிறாயா?
நம் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு போய்
நல்ல தங்க, என்னதான் கணவன் வீட்டில் வறுமை அதிகரித்தாலும் வறுமை கட்டு நம் தாய் வீட்டுக்கு நொந்து சென்றால் அவர்கள் யாரும் மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டார்கள் அம்மா. கெஞ்சி நொந்து கூட தாய் வீட்டுக்கு போக கூடாதம்மா. நல்ல தங்கா போகத்தாடி மானே,
பகதாகாதே
போகத்தாடி மானே, ஏழு புத்திரனோடு புறப்பட்டு நீயும் போகத்தாகாதடி மானே.
மா
பஞ்சத்திலே மணி சஞ்சாரத்தில் கூடி, பஞ்சத்திலே மணி சஞ்சாரத்தில் கூடி போகத்தகாதடி மானே.
மா
நல்ல தங்கா, என்ன வறுமை நம் குடும்பத்தோடு இருக்கட்டும், உன் தாயே வசதியாக இருக்கிறது என்று நீ சொல்லுகிறாய். அங்கு சென்றால் உனக்கு மதிப்பு மரியாதை கிடைக்காதம்மா. 7 மக்களை அழைத்துக் கொண்டு தாய் வீட்டுக்கு சென்றார் ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு தான் சாப்பாடு போடுவாங்க. அதன் பிறகு நம்ம குழந்தைகளை அசிங்கப்படுத்துவாங்களம்மா. நீ தாய் வீட்டுக்கு போக வேண்டாம் அம்மா.
சுவாமி, உங்களுடைய கருத்து எனக்கும் புரிகிறது சுவாமி. நல்ல தங்காய், உன் தாய் வீட்டிற்கு நம் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு சென்றார். அண்ணன் தான் கூட பிறந்தவன். அங்கே இருப்பவர்கள் எல்லாம் எப்படி இருப்பார்களோ? நமக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்காது என்று சொல்லுகிறீர்களே சுவாமி.
ஆமாம்மா.
மதிப்பு மரியாதை பார்த்தா என் தாய் வீட்டிற்கு நான் போகிறேன்.
நல்ல தங்கா,
குழந்தைகளை பாருங்கள், அவர்கள் அழுவதை பார்த்துவிட்டு என்னால் தாங்க முடியவில்லை சுவாமி.
நல்ல தங்கா, ஒரு தாய் வீட்டுக்கு பெண்ணு போகலாம்.
அங்கு சென்ற
எப்போ அவங்க பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்தால்தாம்மா அவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த வீட்டுல அந்த தாய் தந்தை இல்லைன்னா அந்த பெண்ணுக்கு மரியாதை இருக்காதம்மா. நீ போகாதம்மா, நீ போகாத.
மனதில் கலக்கம் வேண்டாம் மன்னவா சென்று வரே, மாதனுக்கு விடை தருவே.
தரே தரே
மனதில் கலக்கம் வேண்டாம் ஐயா, மனதில் கலக்கம் வேண்டாம் மன்னவா சென்று வரே, மாதனுக்கு விடை தருவே.
தரே
எனதுடனே பிறந்த எனது பெயர் புகழ, எனதுடனே பிறந்த எனது பெயர் புகுந்த கணபதி அண்ணன் மனை, கணபதி அண்ணல் மனை தானே நானும் சென்று வரேன்.
நானும் தருவே தருவே
பொல்லாத பஞ்சகாலம் வல்லமையாக வந்ததோ, பொல்லாத பஞ்சகாலம் வல்லமையாக வந்ததோர் புகுந்ததோர் அண்ணல் உலகம், புகுந்ததோர் அண்ணல் உலகம் தானே நானும் சென்று வாரேன். மனதில் கலக்கம் வேண்டாம் மன்னவா சென்று வாரேன். மாலனுக்கு விடை தருவேன்.
சுவாமி, நான் மதிப்பு மரியாதையும் எதிர்பார்த்து போகவில்லை சுவாமி. நாம் பெற்றெடுத்த மக்களுக்காக போகிறேன் சுவாமி. குழந்தைகள் பசியால் துடிப்பதை பார்த்து பெற்ற வயிறு தாங்கவில்லை சுவாமி. பெற்ற மனம் கேட்கவில்லை. ஆகையா நீங்கள் அனுமதி கொடுத்தால் பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு தாய் வீட்டுக்கு போய் அவர்களோடு சிறிது காலம் தங்கிவிட்டு வருகிறேன் சுவாமி.
நல்ல தங்கா, நான் 1000 முறை எடுத்து உரைக்கிறேன், தாய் வீட்டுக்கு போக கூடாது அம்மா என்று. என் வார்த்தையை கேளாமல் குழந்தைகள் பசியை தீர்க்க நான் தாய் வீட்டுக்கு போகிறேன், தாய் வீட்டுக்கு போகிறேன் என்று சொல்லுகிறார். சரியம்மா, உன் விருப்பப்படி உன் தாய் வீட்டுக்கு நானும் வழி கூட்டுகிறேன். வாங்க.
வாங்க நாராயணா.
அறவே உருவாக திறந்திடும் அன்பாயே வீரமாயாட்சி சென்று பெருக்கி, வீரமாயாட்சி சென்று பெருக்கி உத்திர மொழிய தமிழ் தமக்கு வீரமாய உத்தம மன்னவனாகி
உருவாக
சத்தியம் தவறாத நாடு, சத்தியம் தவறாத நாடு, உத்தமனம் பெருமாள்
அறவே உருவாக திறந்திடலாம்.
செத்து படுத்தா சீதக்காதி தமிழ் வாழ தலைவர்தான் குமரன் மாரியை போல் வாரி வழங்கினார் தாய். இவர்கள் பிறந்த தெலுங்கு தமிழ் நாட்டில் மழைத்துளி பெருகி மார்பில் பெருகி உரு பசியும் ஒப்பா விடியும் சிறு பகையும் பேரா நாடினே ஏன் சான்றோர்களும் புகழ்ந்தனர். இந்த வடமதுராவதி பட்டணத்தை தம்பி அந்த வயலோடு சிறப்பாக.
டேய், யாருக்கு கவலை?
காவலன்.
வாழ்க. ஏய், ஏடா இது
அரசாங்கத்துல எல்லாம் வேலை இல்லைங்க, ஆடு மாடுலாம் ஓட்டிமே கட்டு வர.
குளிர் குடிச்சிட்டு வர மாதிரி வர? டேய், அனு தினமும் சீரும் சிறப்போடு நம்முடைய நாட்டு மக்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக நகர்வலம் வருவது வழக்கம்.
ஓ, அனு தினமும் ஆமா, நாட்டை சுத்தி வருவோம்.
நகர்வலம் வந்தோம். யாதொரு குறையுமின்றி நாட்டு மக்கள் அனைவரும் சிறும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறார்கள்.
தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஆமா.
ஏய், எனக்கென்று ஒரு தங்கை, அவள் தான் நல்ல தங்கா.
ஓ, உன் தங்கச்சி
அவளை காசி நகரத்தை ஆண்டு வரக்கூடிய காசிராஜனுக்கு மணமுடித்து வைத்தோம்.
காசிராஜன்.
மணமுடித்து வைத்தோம். அவளோ சீரும் சிறப்போடு 7 குழந்தைகளை பெற்றெடுத்து மக்களை பெற்ற மகராசி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறாள். யாதொரு குறைவின்றி.
உங்க கூட பிறந்த தங்கச்சிக்கு 7 பசங்க, நல்லா வேலைக்கார பழகுது.
ஆமா, யாரு?
தங்கச்சி வீட்டுக்கார்
ஏழு மக்களை பெற்ற மகராசி என்று பெயரெடுத்தவள் என் தங்கை.
எப்படி?
7 குழந்தைகளை பெற்றெடுத்தாள் அல்லவா?
ஆமா.
சிலரே குழந்தையே இல்லாமல் இருப்பார்கள். அவளை பார்த்து ஏளனமாக முன்விட்டு பின் நின்று அதோ போகிறாளே மலடி என்று ஏளனமாக ஏசுவார்கள் நம் நாட்டு மக்கள்.
ஆமா
அதெல்லாம் இல்லாமல் மக்களை பெற்ற மகராசி என்று பெயரெடுத்தவள் என் தங்கை சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறார்.
ஆமாங்க. ஆமா.
இருந்தாலும் என் மனைவி மூலியை சந்திக்க வேண்டும்.
என்ன பேரு?
மூலி
மோலி.
உடனே அழைத்து வா.
தென்பழனி மலையோரம் சொல்லும் தமிழ் இசை பாடும் செந்தூரு கடலோரம் சேவலோடு மயிலாடும் தென்பழனி மலையோரம்.
திருமலையோரம்
தென்பழனி மலையோரம் சொல்லும் தமிழ் இசை பாடும் செந்தூரு கடலோரம் சேவலோடு மயிலாடும் தென்பழனி மலையோரம். தணிகை மலை உச்சியிலே சேவலோடு கொடியாடும். தணிகை மலை உச்சியிலே சேவலோடு கொடியாடும். திருப்பரம் குன்றத்திலே திருப்பரம் குன்றத்திலே தேவாலும் புகழ் பாடும்.
திருமணி மலையோரம் திருத்தமிழ் பாடும்.
காவேரியில் நீராடி சுவாமிமலை படியேறி காவேரியில் நீராடி சுவாமிமலை படியேறி முருகா முகம் காண, முருகா முகம் காண முன்னிலையும் திருநீரும் திருத்தணி மலையோரம். வணக்கம் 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 வணக்கம். எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்புறம் நிற்பது பண்புதாது. நானும் நாட்டை அழக்கூடிய மன்னருக்கு நல்ல தம்பி என்று மன்னருக்கு மனைவியாக அலங்காரி என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். இப்போது சுவாமியை பார்க்க வேண்டும். சுவாமி
ஐயா,
சுவாமி உட்காருங்க, உட்காருங்க. பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்,
பாதம் பணிந்தே மலர்பாதம் பணிந்தே
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன், மன்னனே உந்தன் மலரடி பணிந்தேன், மன்னனே உந்தன் மலரடி பணிந்தேன், பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
பாதம் பணிந்தே மலர்பாதம் பணிந்தே.
வாழ்க வாழ்க வாழ்க.
அலங்காரியை வாழ்த்துக்கள் சுவாமி.
கண்ணே, உன்னை பார்க்கும் போது இந்த நேரத்தில் எனக்கு எப்படி இருக்க தெரியுமா?
சுவாமி எப்படி இருக்கீங்க சொல்லுங்க.
கண்ணே, கொத்தான மலர் முல்லை சிரிக்கின்றது, முருகா தீடமாக
முத்தான கிடைக்கின்றதே, எனக்கு கொஞ்சம் இடம் கொடு.
கொத்தான மலர் முல்லை சிரிக்கின்றது, முருகா தீடமாக உணராத பொழுதொரு எனக்கின்றது, முடியாத புது பாதம் இடையழகோ துவழ்கின்றது, இன்பமதும் கமழ்கின்றது, இதழ் மீது தேன்பாடு
கண்ணே
ஒருபோது காணாத புது கோலமே குணம் மீது கவனாடி, ஒருபோது காணாத புது கோலமே மீண்டும் அவன்தான் ஒரு நாளும் கிடைக்காத சுகத்தாலும் உருவாகி கருவாகி ஒன்றாக வானத்திலே வெள்ளி நிலா வந்தாடுதே, வெள்ளை நிலா ஏது மகளேது.
கண்ணே பயந்ததா.
சுவாமி
பெண்ணிலாவில் வந்த ஓவியமே, இந்த கத்தான நேரத்தில் உன் பொங்கி போன்ற கைகள் நினைப்பில் இன்ப சுகம் காணும் நேரம் எப்படி இருக்கக்கூடும்?
சொல்லு. ஆமா, எங்கே?
என்னுடைய கடுகே நடந்து வாரா. ராஜா வாங்கடா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அதோ பார்த்தீங்களா, வந்துட்டேன்டா. அங்க போனா உங்க பசியெல்லாம் தீர்க்கலாம், வாங்க போலாம்.
ஏய், ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. யாரா இவங்களா? பார்த்தாலே பாவமா இருக்கிறது.
பார்த்தாலே பாவமா இருக்கு.
அம்மா, யாரம்மா நீ? என்னடா இது? ஏழு பிள்ளையுடன் நீ இங்கு வந்திட என்ன காரணமோ அம்மா?
அம்மா
இங்கே வந்திட அம்மா.
ஏழு பிள்ளையுடன் நீ இங்கு வந்திட என்ன காரணமோ அம்மா? ஏழு பிள்ளைகளோடு வந்திருக்கின்றாய், என்ன காரணமோ தெரியவில்லையே.
ஐயா, அம்மா, 7 குழந்தைகளை அழைத்துக் கொண்டு தலைவரி கோலமாக இந்த காற்றிலே அழுது கொண்டு வருகிறாயே, உனக்கு என்ன கஷ்டம் என்று கேட்கிறீர்களே, நான் எதை சொல்லுவேன் ஐயா? என் துயரத்தையும் கஷ்ட காலத்தையும் இங்கு என்னவென்று சொல்வேன் ஐயா.
ஐயா ஐயா
என் துயரத்தையும் கஷ்ட காலத்தையும் இங்கு என்னவென்று சொல்வேன் ஐயா. ஐயா, உனக்கு என்ன கஷ்டம் வந்து விட்டது?
அம்மா,
பெரியவர்களே, நல்ல வேளையிலே காலம் சென்ற வைஜெயந்தி அம்மையார் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக நமது கிராமத்தைச் சேர்ந்த பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயா கவுன்சிலர் வேலாயுதம், கவுன்சிலர் வேலாயுதம் ஐயா அவர்கள் எங்களது வந்தவாசி தேரடி ஸ்ரீ தேவி மலர் நாடக மன்றத்தினை பாராட்டி எங்கள் நாடக மன்றத்திற்காக 201 ரூபாயும், இங்கே அலங்காரியாக வேடமிட்டு நடித்துக் கொண்டிருக்கும் நமது திண்டிவனத்தை அடுத்த ஏழுமலை அவர்களை பாராட்டி 201 ரூபாயும், இங்கே அடியேன் எனக்காக 201 ரூபாயும் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார். அன்பளிப்பை அன்னாரும் அன்னாருடைய குடும்பத்தாரும் ஆண்டவன் அருள் பெற்று செல்லுமிடமெல்லாம் சிறப்போடு பெயரும் புகழோடு இன்னும் மக்களுக்கு நல்ல சேவைகள் செய்து நல்ல பெயரோடு வாழ வேண்டும். செல்லும்.